தாபா ஸ்டைல் மட்டன் கீமா செய்முறை பார்த்துடலாம். மட்டன் கீமா எடுத்திருக்கேன். உப்பு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு விழுது, மிளகாய்த்தூள், தனியாத்தூள், தயிர், கொஞ்சமாக கொத்தமல்லி, பச்சை மிளகாய், ஒன் டேபிள் ஸ்பூன் நம்ம கீ ஆட் பண்ணிவிட்டு இதை மேரினேட் பண்ணி வச்சிடலாம். இது ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் ஆகுது நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்கணும். மீன் வாயிலில் நம்மளுக்கு வந்துட்டு இந்த பேனில் வந்துட்டு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். One tablespoon ghee add பண்ணிக்கோங்க. Ginger garlic paste one tablespoon add பண்ணிக்கலாம். இந்த ஆயிலை வந்துட்டு இதை கருக விடாமல் பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம வெங்காயமும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த இஞ்சி பூண்டு விழுது, வெங்காயம், கொத்தமல்லி இதை வந்துட்டு நம்ம ஃபுல் சிம்மில் வச்சுட்டு அப்படியே நம்ம வச்சிடலாம். நம்ம மீன் வாயில் வந்துட்டு அந்த நெக்ஸ்ட் பேனில் வந்துட்டு கீமா ரெடி பண்ணிடலாம். இது அப்படியே சிம்மர்லேயே இருக்கட்டும். இன்னொரு பேனில் வந்துட்டு கொஞ்சமாக ஆயில் போட்டுக்கலாம். அது வந்துட்டு பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, மிளகு சேர்த்துருக்கேன். பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, மிளகு. நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்த அந்த மட்டன் கீமாவை இதில் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்கணுன்ற அவசியமே கிடையாதுங்க. அதுலேயே தண்ணி விட்டுறோம். அதனால நம்ம தண்ணி சேர்க்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி பாருங்கள், அதுலேயே தண்ணி வந்து விடும். இந்த மசாலாஸ் ரெடி. இது வெங்காயம் வதங்கிருச்சு. இந்த மசாலாஸ் ஆட் பண்ணிக்கலாம். மிளகாய்த்தூள், தனியாத்தூள், மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சிம்மர்லேயே அப்படியே வச்சுருங்க. நம்ம அதில் அந்த கீமாவில் வந்து தண்ணி கொஞ்சம் ட்ரெயின் ஆனதுமே வந்துட்டு இதில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது நல்லா வேகலை அப்படின்றது வந்து உங்களுக்கு இதிலே தெரியும். அந்த மாதிரி நம்மளுக்கு அப்படியே ஒட்டிகிட்டு இருக்கும். நம்ம வந்து ஸ்ப்ளிட்டாக அந்த மாதிரி நம்ம பொடி மாஸ் மாதிரி இருந்துச்சு. என்னோடய அண்டர்ஸ்டாண்டிங்க்கு நான் சொல்கிறேன். நான் பொடி மாஸ் மாதிரி வந்து இந்த ஸ்ப்ளிட்டாக இருந்தது அப்படின்னா வெந்துருச்சின்ற அர்த்தத்துக்கு வந்துடும். இந்த மாதிரி தான் வந்துடும் பாருங்கள். தண்ணியெல்லாம் ஃபுல்லாக ட்ரெயின் ஆகிடுச்சு. நம்ம இந்த மசாலாஸ் கூட சேர்த்துக்கலாம். அந்த பேனில் இருக்கிற அந்த எக்ஸஸ் இதெல்லாம் வந்துட்டு நம்ம தண்ணி ஊற்றி இதிலே நம்ம சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்துட்டு இந்த மசாலாஸ் இந்த கீமா வந்துட்டு நல்லா கம்பைன் ஆகும். இந்த கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த தண்ணியை சேர்த்துட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணியை சேர்த்துட்டு நான் வந்துட்டு அந்த மீடியம் ஃப்ளேமில் நான் வந்து மினிமம் ஒரு தேர்ட்டி மினிட்ஸாவது வைப்பேங்க. அப்போ தான் நல்லா வெந்து வரும். இது மட்டன் இல்லைங்களா, அதனால நல்லா வெந்து வரும். இல்லை நீங்கள் இது வேகிறதுக்கு டைம் ஆகும் அப்படின்னா நீங்கள் குக்கரில் விசில் ரெண்டு விசில் நீங்கள் வைக்கலாம். டக்குன்னு செய்யணுன்னா நீங்கள் அதில் செஞ்சுக்கோங்க. இல்லை வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பாத்திரத்துலேயே நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். இந்த எண்ணெய்லாம் நம்ம நல்லா இந்த மாதிரி திரண்டு வந்ததும் நம்ம கொத்தமல்லி தூவி இறக்கிற வேண்டியது தான். இது வந்துட்டு அக்கி ரொட்டி, இட்லி, கல் தோசை, நான் இதுக்கெல்லாம் செம சூப்பராக இருக்குங்க.
தாபா ஸ்டைல் மட்டன் கீமா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வீட்டில் தான் செஞ்சதா இல்லை ரெஸ்டாரண்ட்டில் வாங்கினதான்ற வீட்டில் கேட்குற அளவுக்கு அந்த அளவுக்கு இந்த ரெசிபி செம்ம சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.